Badulla யில் வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் குருவிகல அப்படின்னு சொல்லி சொல்கிற இடத்துல வந்துருக்கோம். நேற்றைய தினம் வந்து ஒரு வீடு வந்து போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வீடியோ வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க. நேற்று நைட் வந்து போயிருந்தோம். அந்த டைம் வந்து எங்களால் வீடியோ எடுக்கலாம் போனதால இப்போ அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். எப்படியான நிலைமையில் அவங்க வந்து அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பாருங்க. எங்களால் முடிஞ்சது நாங்கள் கொண்டு வந்ததில் ஒரு சின்ன ஒரு பொதியுண்டு அவங்களுக்கு வந்து கொடுத்து கொண்டு போகிறோம். அந்த காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. இதில் ஏறி போகிறதே பெரிய ஒரு இதாக இருக்கிறப்பா. இப்போ என்ன சாப்பிட்றீங்க? இந்தாங்க உங்களுக்கு, இந்தாங்கம்மா. இதில் அரிசியும் இந்த இதுவும் முடிக்குமா, சமைச்சு சாப்பிடுங்கண்ணே.
சாமி சரி.
சரி சரி.
தேங்க்யூப்பா.
போறீங்களா?
நாங்கள் இப்போ ஸ்கூலுக்குள்ளே இருக்கப்போ போகிறோம். ஸ்கூலுக்குள்ளே போய் தங்க பிள்ளைகள் கூட கொஞ்சம் காய்ச்சிட்டு திருப்பி இங்காலையும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு.
சரி, அங்க மட்டக்களப்பு தானே?
ஓ ஆமாம்.
அங்க உள்ள எம்பி யாரு?
தெரியாது எங்களுக்கு, அரசியல் தெரியாது எங்களுக்கு.
அரசியல் தெரியாது.
எம்பி என்று சொன்னால் மட்டும் தான் தெரியும் எங்களுக்கு. அந்த அதையும் கொஞ்சம் பார்த்து எடுத்து இதோட அடுத்தது போயிடும். இதுன்னு இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அம்மா, அவங்களோட ஹஸ்பண்ட், ஒரு அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்டில தான் அவங்க மொத்தத்திலே வந்து படுக்கணும். கீழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி. நேற்று நைட்டு நாங்கள் வார நேரம் இதெல்லாம் ஃபுல்லாக ஈரம். எங்களுக்கு சும்மா நார்மலாக நடக்கவே இல்லாத அளவுக்கு தண்ணி, இதுக்குள்ளே தண்ணி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பின்னுக்கு பார்த்தாலே விளங்கும் உடைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு டேஞ்சர் சோனில் தான் வந்து இப்போ அவங்க வந்து தங்கி கொண்டிருக்காங்க. உண்மையிலே சாப்பாட்டுக்கும் சரி நம்ம கஷ்டம். அந்த ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொழும்புல வந்து ஒர்க் பண்ணுறான். இப்போ வேலைகளுக்கும் போய் கொள்ளாத நிலைமையில வந்து இருக்காங்க. இப்படியான நிலைமையிலெல்லாம் கஷ்டப்பட்டாக்கள் நிறைய பேர் இங்கால பக்கம் இருக்காங்க. இதுகளையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா உதவிகள் வந்து செய்கிற டைம் அதை எந்த இடத்துக்கு போய் சேரணும்னு சொல்றதையும் மைண்டில் வச்சுக்கொள்ளணும். ஏதோ எங்களால் ஏழுமானது சின்ன ஒரு இது வந்து செய்திருக்கோம். இப்படி காணொலி பார்க்குறார்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னு சொன்னா Badulla மாவட்டம் பசர பக்கம் மடுல்சீமைன்ற ஒரு ஏரியாவில் குருவிகல அப்படின்னு சொல்லி சொல்ற இடத்துல தான் இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இந்த லைன்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் சரியான மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. பார்க்குறார்கள் யாருக்காச்சும் ஏதாச்சும் செய்யலைன்னு சொல்லி சொன்னா செய்யுங்க. இந்த டைம்ல செய்யலைன்னு சொன்னா எந்த டைம்ல செய்ய போறோம்னு சொல்லி தெரியல, பார்த்துக்கொள்ளுங்க.